வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
உலகமெல்லாம் ஓடி உனை தேடி நானேங்கவோ, உயிருக்குள்ளே ஜோதி விழி மூடி அதை பார்க்கவோ, உனை பாட மொழியும் இல்லை, உனை காண விழியும் இல்லை, இறைவனருளே உனதடி சரணமே அடைந்து விடவோ, கலந்து விடவோ, நினைந்து விடவோ.
பல ஆண்டுகளுக்கு முன்னர் ஞானிகளும் மகான்களும் நமக்காக உரைத்த அறிவுரைகளை இன்றைய காலத்திற்கு ஏற்ப இன் இசையுடன் கலந்து வழங்கும் ஒரு நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து.
நதியில் ஒரு படகிலே துடுப்பிலா பயணமே, நதியும் உனதே படகும் உனதே மனமறியுமோ. பிறவி தரும் வினைகளே வினைகள் தரும் பயன்களே, குருவின் அருளே வினைகள் தீர்க்கும் விதி புரியுமோ. மறுமையும் இம்மையும் உனதில் இதில் இன்பமும் துன்பமும் மனதிலே, பிறப்பதும் பிரிவும் முடிந்து போய்விட எனதுயிர் உன் பதம் சேருமோ. ஆதி அந்தமான எந்த நிறைவா குருவே சரணம், குருவே சரணம். உலகமெல்லாம் ஓடி உனை தேடி நானேங்கவோ, உயிருக்குள்ளே ஜோதி விழி மூடி அதை பார்க்கவோ, உனை பாட மொழியும் இல்லை, உனை காண விழியும் இல்லை, இறைவன் அருளே உனதடி சரணமே அடைந்து விடவோ, கலந்து விடவோ, நினைந்து விடவோ.
ஞானிகளும் மகான்களும் இந்த உலகத்திலே மாயையின் ஆழ்ந்த நித்திரையிலே மூழ்கி துன்பக் கடலிலே துவண்டு கொண்டிருந்த மக்களை மெதுவாக தட்டி எழுப்பினார்கள் அல்லது எட்டி உதைத்து எழுப்பினார்கள். சிலரது சொற்கள் மென்மையாக இருந்தன, சிலரது சொற்கள் வன்மையாக இருந்தன. ஆனால் அவற்றில் எப்பொழுதுமே அன்பு கலந்திருந்தது. நட்புனார் அற்றன நல்லாரும் அல்கினர் அற்பு தலையும் அவிழ்ந்தன உள்கானாய் வாழ்வதலின் ஊதியம் என்னுண்டாம் வந்ததே ஆள்களத்து அன்ன கலி என்கின்றார் நாலடியார். அதாவது வயது முதிர்வடையும் பொழுது நட்பு தொடர்புகள் அற்றுப்போகின்றன. சுற்றத்தவர்கள் காட்டும் அன்பும் தளர்ந்து போய்விடுகின்றது. எனவே நீயே உன்னுள்ளே பார், கடலிலே மூழ்கும் கப்பல் போல அப்பொழுது துன்பத்திலே உனது வாழ்வு மூழ்கிவிடும் என்கின்றார் அவர். எனவேதான் அந்த நிலையை தவிர்த்து என்றும் மாறாத ஆனந்தத்தை, நிம்மதியை நமது வாழ்விலே இப்பொழுதே இளமையிலேயே தேடிக்கொள்ளுங்கள் என்கின்றார் நாலடியார்.
என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டபின், என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே.
அடுத்து பிரேம் ராவட் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழ் மொழிபெயர்ப்பின் ஒரு பகுதியினை கேட்போம்.
இன்று உலகிலே பல மாற்றங்கள் நடைபெறுகின்றன. தங்கத்திலே முதலீடு செய்யுங்கள் என்று சிலர் சொல்வார்கள். சிலரோ இல்லை, பெட்ரோலிலே முதலீடு செய்யுங்கள் என்று சொல்வார்கள். இன்னும் சிலரோ காரியத்திலே முதலீடு செய்யுங்கள் என்று கூறுவார்கள். இவ்வாறு பலரும் பல விடயங்களை கூறுவார்கள். ஆனால் உண்மையான சத்குரு எப்பொழுதும் என்ன கூறுகிறார் என்றால், உங்களது கவனத்தை, உங்களது முயற்சியை உங்களின் உள்ளே உள்ள கடவுளின் மேலே செலுத்துங்கள் என்று கூறுகின்றார். இது ஒரு பொழுதும் மாறுவதில்லை. காலங்காலமாக வந்த எல்லா மகான்களும் இதனைத்தான் கூறினார்கள். நீங்கள் முதலீடு செய்வதென்றால், முயற்சி செய்வதென்றால் உங்களின் உள்ளே உள்ள பொருளை கண்டுகொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். அதுதான் பாதுகாப்பான முதலீடு. இந்த வாழ்வை வெற்றியடைச் செய்வதற்கு அதனை கண்டுகொள்வதற்குரிய பார்வை வேண்டும். அந்த பார்வை இல்லாதவர்களால் இதனை கண்டுகொள்ள முடியாது. ஒரு வைர வியாபாரி பட்டை தீட்டப்படாத வைரத்தை பார்க்கும் பொழுது அவன் அதன் பெருமதியை கண்டுகொள்கிறான். பட்டை தீட்டப்படாத வைரம் அழகில்லாமல் ஒரு கண்ணாடி துண்டு போலத்தான் இருக்கும். அது பிரகாசிக்காது. ஆனால் வைர வியாபாரியிடம் அந்த பட்டை தீட்டாத வைரத்தை இனம் கண்டு கொள்ளக்கூடிய கண்கள் உள்ளன. அவனது கண்கள் பார்ப்பது அழகற்ற கண்ணாடி துண்டை அல்ல, அந்த அழகில்லாத கண்ணாடி துண்டிலே மினுங்கும் வைரத்தை காண்கிறான். இந்த பகுதியை வெட்டி அந்த பகுதியை வெட்டி பாலிஷ் செய்யும் பொழுது இது பளபள என்று மின்னும் என்று அவனுக்கு தெரியும். எத்தனையோ மகான்கள் வந்தார்கள், போனார்கள். இன்று அவர்களது படங்கள் வைக்கப்பட்டுள்ளன.
அதில் அவர்களது தலையின் பின்னாலே பெரிய பிரகாசமான ஒளிவட்டம் இருக்கும். இதனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நான் தெருவிலே செல்லும் பொழுது அவ்வாறான ஒருவரை பார்த்தால், தலையின் பின்னாலே பெரிய ஒளிவட்டம் பிரகாசமாக தெரியும் ஒருவரை கண்டால் நான் அவரின் பின்னாலே சென்று விடுவேன். இன்று குருநானக் அவர்களை நம்புபவர்கள் கோடிக்கணக்கில் உள்ளார்கள். ஆனால் அவர் வாழ்ந்த காலத்தில் எத்தனை பேர் அவரை கண்டுகொண்டார்கள்? அவர்கள் அப்பொழுது கண்டுகொள்ளவில்லை. ஏனெனில் அவர்களிடம் அவரை அடையாளம் கண்டறியும் பார்வை, கண்கள் இருக்கவில்லை. மக்கள் பார்த்தார்கள், கேட்டார்கள், பின்னர் இது எனக்கு தேவையில்லை என கூறி விட்டுவிட்டு சென்றார்கள். இவையெல்லாம் போலியானவை, இவற்றிலே ஒன்றும் நடைபெறப் போவதில்லை என கூறினார்கள். எனது வாழ்க்கையிலேயே எல்லாம் சரியாகத்தான் உள்ளன என கூறினார்கள். ஏனெனில் இந்த ஞான வழிமுறையை பெறுவதற்கு ஏதோ ஒன்றை விட்டுவிட வேண்டும் என மக்கள் எண்ணினார்கள். ஆம், விட்டுவிடத்தான் வேண்டும். ஆணவத்தை விட்டுவிட வேண்டும், கோபத்தை விட்டுவிட வேண்டும். இவ்வாறான விடயங்கள்தான் மனிதனது பார்வையை மறைக்கின்றன. ஆனால் உண்மையான சீடன் உள்ளத்தினாலே பார்க்கின்றான். உண்மையான உள்ளத்தினால் பார்க்கும் பொழுது தனது குருவை அடையாளம் கண்டு கொள்கிறான். எங்கே எப்படி இருந்தாலும், என்ன உடை அணிந்திருந்தாலும் அவரை கண்டு கொள்ள முடிகிறது. ஒரு தாய் தனது பிள்ளையை நூற்றுக்கணக்கான பிள்ளைகளின் மத்தியிலும் கண்டுகொள்கிறாள். பாடசாலையிலிருந்து பிள்ளைகளை கூட்டி வர தாய் செல்கிறாள். நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் வெளியே வருகின்றார்கள். ஆனால் தனது பிள்ளையை அவள் அடையாளம் கண்டுகொள்கிறாள். அவளது கண்கள் மற்ற எல்லா குழந்தைகளையும் பார்க்கின்றன. ஆனால் தான் யாருக்காக காத்திருக்கிறாள் என்று அவளுக்கு தெரியும். உண்மையான சீடனும் அவ்வாறுதான். நீங்கள் கடவுளிலே அன்பு செலுத்த விரும்புகிறீர்களா இல்லையா? ஏனெனில் இதிலிருந்து தான் பக்தி ஆரம்பமாகிறது. உங்கள் உள்ளம் கூறுவதை உங்களுக்கு கேட்கத் தெரியுமா? அல்லது மனம் கூறுவதை மட்டுமே கேட்கத் தெரியுமா? உங்களது வாழ்வை வளமாக்குங்கள் என உள்ளம் கூறுகின்றது. உள்ளம் அதிகமாக ஒன்றும் கூறுவதில்லை. இளமையாக உள்ளபோது இந்த உலகத்தை வெல்லப் போகிறேன் என்று கூறி போராடுவார்கள். போராடி போராடி இறுதியில் வயதும் போய்விடுகிறது. வயது போன காலத்தில் தான் படைத்தவரின் நினைவு வருகிறது. உலகம் இது உனது போன பிறப்பின் கர்ம பலன் என்று கூறுகிறது. இது போன பிறப்பின் பலன் என்று எவ்வாறு உங்களுக்கு தெரியும்? மக்களை தவறான பாதையில் இட்டுச் செல்பவர்களுக்கு இந்த உலகத்திலே குறைவே இல்லை. ஒருவர் உண்மை சொல்கின்றாரா அல்லது பொய் சொல்கின்றாரா என்று மனிதனுக்கு தெரியாது. சில விடயங்களை விற்க முடியாது. இன்று கலியுகத்திலே கடவுளையே விற்று காசாக்குகிறார்கள். இந்த சிறிய கடவுளின் படத்தை அல்லது சிலையை வாங்கி சட்டைப்பையிலே வைத்துக் கொள்ளுங்கள், எங்கு சென்றாலும் எடுத்துச் செல்லுங்கள் என கூறுவார்கள். உங்களின் உள்ளே கடவுள் இருக்கும் பொழுது, உயிருடன் இருக்கும் பொழுது ஏன் கடவுளை பணம் கொடுத்து வாங்க வேண்டும்?
தங்கம் வைரம் என்பவற்றிலும் பார்க்க பெருமதி கூடிய உயிருள்ள கடவுள் உங்களின் உள்ளே உள்ளார். அவ்வாறானால் நீங்கள் ஏன் கடவுளை விலை கொடுத்து வாங்க வேண்டும்? இங்கு கூறப்படுபவை எல்லாம் உங்களின் நன்மைக்காக கூறப்படுகின்றன. உங்களது ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருடமும் உங்களது முழு வாழ்வுமே வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காக கூறப்படுகின்றது. இது சிறிய விடயமும் இல்லை, பெரிய விடயமும் இல்லை, மிகவும் எளிமையான விடயம். யாருக்கு அந்த உண்மையான தாகம் உள்ளதோ அவர் சத்குருவை கண்டுகொள்கிறார். சத்குருவை கண்டுகொள்ளும் பொழுது உண்மையான ஞானத்தையும் பெற்று புரிந்து கொள்வார். ஞானத்தை பயிற்சி செய்யும் பொழுது அவரது வாழ்வு ஆனந்தத்தினால் நிரம்பி வாழ்விலே அமைதி ஏற்படும். இவைகள் எல்லாம் சாத்தியம். ஸ்வர்க்கம் என்று ஒன்று உள்ளது, அது இங்கேதான் உள்ளது. இந்த ஸ்வர்க்கத்தை அடைய நீங்கள் இறக்கத் தேவையில்லை. உயிருடனேயே இந்த சொர்க்கத்திற்கு நீங்கள் செல்ல முடியும்.
அருள் புரிவாய் கருணை கடலே, அருள் புரிவாய் கருணை கடலே, அருள் புரிவாய் கருணை கடலே, அருள் புரிவாய் கருணை கடலே. ஆருயிரனைத்தும் அமர வாழ்வு பெறவே அருள் புரிவாய் கருணை கடலே. ஆருயிரனைத்தும் அமர வாழ்வு பெறவே அருள் புரிவாய் கருணை கடலே. பரிபூர்ண சதானந்தவாரிய பரிபூர்ண சதானந்தவாரிய பரிபூர்ண சதானந்தவாரிய பரிபூர்ண சதானந்தவாரிய பக்தரட்சகனே பக்தரட்சகனே பரமாத்மனே பக்தரட்சகனே பரமாத்மனே பக்தரட்சகனே பரமாத்மனே பக்தரட்சகனே பரமாத்மனே அருள் புரிவாய் கருணை கடலே. ஆருயிரனைத்தும் அமர வாழ்வு பெறவே அருள் புரிவாய் கருணை கடலே.
அருணோதயம் போலாத்மசாந்தியும் அருணோதயம் போலாத்மசாந்தியும் அருணோதயம் போலாத்மசாந்தியும் அறிவு உண்மை அன்பு திருவும் தருவாய். அருணோதயம் போலாத்மசாந்தியும் அறிவு உண்மை அன்பு திருவும் தருவாய். தரும பயிர் வாழும் தரும பயிர் வாழும் தருணமழையே, தரும பயிர் வாழும் தருணமழையே, தரும பயிர் வாழும் தருணமழையே, தரும பயிர் வாழும் தருணமழையே. தங்குலமெங்கிலும் மங்களம் பொங்கவே, தங்குலமெங்கிலும் மங்களம் பொங்கவே, தங்குலமெங்கிலும் மங்களம் பொங்கவே, தங்குலமெங்கிலும் மங்களம் பொங்கவே அருள் புரிவாய் கருணை கடலே. ஆருயிரனைத்தும் அமர வாழ்வு பெறவே அருள் புரிவாய் கருணை கடலே.
மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.